நான் வந்து ஆர் சங்கர் சுப்பு. இந்த வழக்கில் இந்த சுதர்சன் எம்எல்ஏ கொல்லப்பட்ட வழக்கில் வந்து என்ன சொன்னா, சம்பந்தப்பட்ட பிரதிவாதிகளுக்கு, அதாவது அதில் குற்றம் சாட்டப்பட்ட அக்யூஸ்டுகளுக்காக 20 ஆண்டுகளுக்கு மேலே நான் ஆஜராகிட்டு இருக்கிறேன். இந்த வழக்கு வந்து இன்னைக்கு இறுதி கட்டத்தை எட்டி இதில் வந்து என்னாச்சுன்னா, ஏற்கனவே வந்து என்னாச்சுன்னா, இந்த போலீஸ் வந்து 2 பேரை என்கவுண்டர் டெத்தில் சாகடிச்சிருக்காங்க. இன்னும் வந்து ஜெயிலில் இருந்தக்கூடிய ஓமா என்ற ஓம் பிரகாஷ் அவர் வந்து ஜெயிலே வந்து சாகடிச்சிட்டாங்க. ஸோ அதனால் 3 டெத் ஆயிருக்குது அக்கா டிஃபென்ஸ் சைடில். ஆனால் இன்றைக்கி வந்து என்னாச்சுன்னா, நீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கின் இறுதி கட்டத்தை இன்றைக்கி நெருங்கியிருக்கு. இந்த வழக்கில் வந்து என்னாச்சுன்னு சொன்னால், மூன்று பேர்கள், ஜெகதீஷ், அசோக் லக்ஷ்மன், அப்புறம் வந்து இன்னொருத்தர்
ஜெயில்தார் சிங், அசோக் லக்ஷ்மன், ராகேஷ் குட்டு,
ஜெயில்தார் சிங் சார், ராகேஷ் குட்டு, அதாவது 3 பேருங்க, Jagadish, Rakesh Guddu and then Ashok Lakshman, இந்த 3 பேரும் வந்து குற்றவாளிகள்னு முடிவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்லியிருக்காரு.
Lakshman, Ashok Lakshman.
தண்டனையை பற்றி திங்கட்கிழமை 24ஆம் தேதி நான் தண்டனையை பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். இன்னொருத்தர் வந்து இதில் ஜெயில்தார் சிங் இருக்காரு, அவரை பற்றி நீதிபதி ஒன்றும் சொல்லலை, 24ஆம் தேதி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதோடைய நிலைமை. அதாவது வந்து என்னாச்சுன்னா, இவங்க மேலே வந்து 396, 397, உடனிருந்து 109 இந்த 3 செக்ஷன்களை குற்றவாளிகள்னு தீர்மானம் பண்ணியிருக்கிறேன். தண்டனை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. தண்டனை பற்றி அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து 20 வருஷமாக இருக்கிறோம், நாங்கள் இந்த நிரபராதி, இந்த வழக்குக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, ஆனால் இருந்தாலும் போலீஸார் எங்கள் மேலே குற்றம் சாட்டியிருக்காங்க, அதனால் எங்களுக்கு குறைஞ்சபட்ச தண்டனை வாங்கணும்னு கேட்டிருக்காங்க. தண்டனை பற்றி வந்து என்ன செஞ்சோன்னா, திங்கட்கிழமை 24ஆம் தேதி சொல்கிறேன்னு நீதிபதி சொல்லியிருக்காரு.